EVM हटना चाहिए। और आप लोग को भी बहुत बहुत धन्यवाद है, इस काम के लिए आप बिहार आए हैं।
जय भीम, नमो बुद्धाय।
நானும் குணாவும் பீகார் தலைநகரம் பாட்னாக்கு வந்து வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து பீகார்ல வந்து முக்கியமான எதிர்க்கட்சிகள், இந்தியா அலையன்ஸ்ல மகாகட்பந்தன் கூட்டணியில் இருக்கக்கூடிய முக்கியமான நாலு எதிர்க்கட்சிகளை வந்து சந்திச்சிருக்கோம். இன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவர்களை வந்து சந்திச்சிருக்கோம். RJD, CPM, CPI, CPIML இந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை வந்து சந்திச்சிருக்கோம். நாளைக்கு வந்து காங்கிரஸ், விஐபி இந்த கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைவர்களை வந்து சந்திக்க போறோம். இவங்கள்ட்ட வந்து என்ன விஷயம் வந்து சொல்லியிருக்கோம் அப்படின்னா, 2020ல வந்து மிகப்பெரிய அளவுல EVM ஃப்ராடுத்தனம் பண்ணி பீகார்ல வந்து பிஜேபி கூட்டணி, நிதிஷ்குமார் கூட்டணி வந்து ஜெயிச்சாங்க. அதே மாதிரி 2024ல வந்து மிகப்பெரிய அளவு ஃப்ராடுத்தனம், 40ல 30 சீட்டு வந்து ஜெயிச்சோம்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப வந்து 2025ல வந்து மோடி வந்து ஃபுல்லா பிஜேபி வந்து எப்படிலாம் ஃப்ராடுத்தனம் பண்ணலாம், EVM ஃப்ராடுத்தனத்துக்கு வந்து ஃபுல்லா ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதனால நீங்க வந்து கண்டிப்பா EVM எதிராக ஸ்ட்ராங்கான ப்ரொடெஸ்ட் வந்து முன்னெடுக்கணும், ஸ்ட்ராங்கா வந்து போராடணும் எதிர்க்கட்சிகள் அப்படிங்கிற விஷயத்தை வந்து வலியுறுத்திருக்கோம். எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது வந்து ஆர்ஜேடியா இருந்தாலும் சரி, CPM, CPI, CPIML இந்த கட்சிகளை வந்து போய் வந்து அங்க உள்ள தலைவர்களை வந்து சந்திச்சோம், அங்க உள்ள நிர்வாகிகளை வந்து சந்திச்சோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப சரியான விஷயத்த சரியான நேரத்துல முன்னெடுத்திருக்கீங்க, ரொம்ப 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 நல்ல விஷயம், வெரி குட் ஜாப். பீகார் நீங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து பீகார் வரைக்கும் வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கிறது அப்படிங்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இளைஞர்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நீங்க முன்னெடுக்கிறது வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து நம்பிக்கையை கொடுக்குது. இது மாதிரி தான் வந்து ஃபுல்லா எல்லாருமே வந்து சொல்றாங்க, ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம EVM fraud முழுக்க முழுக்க நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வந்து அவங்க வந்து வெளிப்படுத்தினாங்க. நாங்க வந்து ஆர்ஜேடியில வந்து சக்தி சிங் யாதவ்னு சொல்லிட்டு சீஃப் ஸ்போக்ஸ் பர்சன், அவரு ஆர்ஜேடியோட சீஃப் ஸ்போக்ஸ் பர்சன், அவரை வந்து சந்திச்சோம். அங்க அவர் கூட இருந்த எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர் வந்து தேஜஸ்வி யாதவுக்கு வந்து இவர் வந்து ரொம்ப க்ளோஸ், கண்டிப்பா வந்து இவங்க வந்து இந்த விஷயத்துல வந்து ஒரு முடிவு எடுப்பாங்க, போய் வந்து இந்த விஷயத்தை வந்து தேஜஸ்வி கிட்ட வந்து பேசி கண்டிப்பா ஒரு முடிவு எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. அதே மாதிரி CPML அங்க வந்து தீபாங்கர் பட்டாச்சாரியான்னு சொல்லிட்டு அவர் தான் ஜெனரல் செக்ரட்டரி, அவரை வந்து பார்த்து பேசணும், ரொம்ப நேரம் பேசணும். எல்லா விஷயங்களுமே இப்ப EVM வந்து உலக அளவுல வந்து நாடுகள்ல வந்து நடந்திருக்கக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ், ஏன் வந்து பல நாடுகள்ல வந்து EVM கொண்டு வரப்பட்டுச்சு, ஏன் வந்து தடை செய்யப்பட்டுச்சு, இந்தியால வந்து 2019ல வந்து என்னென்ன மாதிரியான முறைகேடுகள்லாம் வந்து நடந்துச்சு, நம்ம என்னென்ன எவிடன்ஸ்லாம் கலெக்ட் பண்ணிருக்கோம், அதே மாதிரி 2024ல என்ன முறைகேடுகள்லாம் நடந்திருக்கு, தமிழ்நாட்டுல வந்து 2022 நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் 173 வேட்பாளர்களுக்கு வந்து 0 ஓட்டு விழுந்திருக்கு. இதை வந்து நம்ம வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் வந்து கொண்டு போயிருக்கோம். அதே மாதிரி வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே நாங்கள் வந்து அவர்கிட்ட வந்து டீப்பா டிஸ்கஸ் பண்ணோம். அதே மாதிரி வந்து CPIML வந்து திரேந்திர ஜா, அவர் வந்து பொலிட் பீரோ மெம்பர், அவரே வந்து நாங்கள் வந்து சந்திச்சு வந்து பேசினோம். அதே மாதிரி வந்து சசி யாதவ் MLC அவங்கள்ட்ட வந்து நாங்கள் சப்போர்ட் கேட்டது மாதிரி பீகார்ல வந்து நாங்கள் வந்து கேம்பெயின் பண்ண போறோம், EVMக்கு எதிராகவும் பேலட் பேப்பர்ல வந்து எலெக்ஷன் நடத்தணும் அப்படிங்கிற விஷயத்தை வலியுறுத்தியும், 25 லட்சம் கோடி கார்பரேட் கடனை வந்து வசூல் பண்ணி, அம்பானி அதானி கொடுத்துருக்கக்கூடிய கார்பரேட் கடனை வசூல் பண்ணி இளைஞர்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு உருவாக்கணும், அந்தந்த மாநிலத்துல வந்து இளைஞர்களுக்கு அங்கங்க வேலைவாய்ப்பு உருவாக்கணும், அந்த 25 லட்சம் கோடி கடனை வந்து வசூல் பண்ணி அந்த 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 பணத்தை வச்சு இந்த கேம்பெயின் வந்து நாங்கள் பண்ண போறோம், நீங்க வந்து சப்போர்ட் பண்ணுன்னு சொல்லிட்டு CPIML அந்த ஆஃபீஸ்ல வந்து நாங்கள் வந்து பேசினோம். அவங்க வந்து சசி யாதவ் வந்து MLC, அவங்க வீட்டில் தான் எங்களை வந்து ஸ்டே பண்ண வச்சிருக்காங்க பாட்னால.
இவங்களுமே வந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி சிபிஎம் ஆஃபீஸ்க்கு வந்து போனோம். அங்க வந்து அவதேஷ்குமார் அவர் வந்து சென்ட்ரல் கமிட்டி மெம்பரை வந்து சந்திச்சோம். அதே மாதிரி அருண்குமார் மிஸ்ரா அவர் வந்து மாநில செயற்குழு உறுப்பினர், அவரையும் வந்து சந்திச்சோம். அவங்க வந்து சமர்பூமின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை அவங்க வந்து பத்திரிகையாளர் அவரை வந்து வச்சு இது மாதிரி இந்த விஷயத்துக்காக வந்திருக்காங்க, நீங்க சப்போர்ட் பண்ணணும் பத்திரிகை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பத்திரிகையில நம்ம வந்து பேட்டி எடுத்தாங்க. எல்லா விஷயத்தையுமே வந்து அந்த பத்திரிகையிலுமே வந்து கேட்டாங்க. இவங்களுமே சிபிஎம் அவங்க அந்த மெம்பர்ஸுமே வந்து ஃபுல்லா வந்து நமக்கு சில விஷயங்கள் வந்து ஹிந்தியில சொல்ல முடியல, அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி நம்ம வந்து இங்கிலீஷ்ல சொன்னோம். அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அவங்க வந்து அந்த பத்திரிகைக்கு வந்து அவங்க வந்து அந்த பேட்டி கொடுத்துருக்காங்க. இப்படி வந்து ஃபுல்லாவே நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி சிபிஐ ஆஃபீஸ்க்கு வந்து போனோம். அங்க ஜிதேந்திரகுமார் அவர் வந்து மாநில செயற்குழு உறுப்பினர், அவங்களோட சேர்ந்து பல நிர்வாகிகள் இருந்தாங்க. அவங்களையும் வந்து சந்திச்சோம். எல்லாருமே வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. அதே மாதிரி வந்து பத்திரிகையாளர்கள் சிலர் வந்து கட்சியில ஆர்ஜேடி கட்சி ஆபீஸ்ல வந்து பத்திரிகையாளர்கள் சில பேர் வந்து அங்க வந்து இருந்தாங்க. அவங்க வந்து நம்ம போயிருக்க விஷயம் கேள்விப்பட்டு த சர்ச்சின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகையும் அதே மாதிரி சமாச்சார் டிவின்னு சொல்லிட்டு ஒரு பத்திரிகை வந்து நம்மள்ட்ட வந்து டீட்டெயிலா வந்து ஃபுல்லா வந்து EVM-க்கு எதிராக ஏன் போராடுறீங்க, எப்ப இருந்து போராடுறீங்க, இந்த விஷயம் சம்பந்தமா எங்கெங்கெல்லாம் இதுக்கு முன்னாடி நீங்க வந்து போய் பிரச்சாரம் பண்ணிருக்கீங்க, எப்படிப்பட்ட போராட்டங்கள் நடத்திருக்கீங்க, இனிமேல் எப்படி இந்த போராட்டத்தை கொண்டு போக போறீங்க, அதே மாதிரி வந்து இந்த வாராக்கடன் 25 லட்சம் கோடி சம்பந்தமா வந்து என்னென்ன உண்மைகள்லாம் இது வரைக்கும் வெளியில வந்திருக்கு, இந்த வந்து பார்லிமெண்ட்ல வந்து இது சம்பந்தமா பேசியிருக்காங்க, இது மாதிரி எல்லா விஷயத்தையுமே வந்து கேட்டாங்க. அதே மாதிரி இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து உருவாக்கலையா மோடி அரசாங்கம், இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டாங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து பதில் சொன்னோம். அது மட்டும் இல்லாம வந்து நம்ம வந்து இந்த பேன் EVM, save India, EVM ஹட்டாவோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பேனர் போட்டு தான் ஃபுல்லா இன்னைக்கு வந்து பீகார் பாட்னா ஃபுல்லாவே நாங்க வந்து பல இடங்கள்ல வந்து நடந்து போனோம், ஆட்டோ ரிக்ஷால போனோம். இது மாதிரி வந்து பல இடங்களுக்கு வந்து போகும்போது மக்கள் வந்து கேட்கறாங்க EVM ஹட்டாவோ கேம்பெயினா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுல இருந்து வரோம் அப்படின்னா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. நீங்க வந்து இது மாதிரி நீங்க வந்து இந்த பிரச்சாரத்தை வந்து முன்னெடுக்கிறீங்க, கண்டிப்பா வந்து நாங்க வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவோம் சொல்லிட்டு மக்களுமே வந்து நிறைய வந்து நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. அவங்கள்ட்ட எல்லாம் நம்ம வந்து நோட்டீஸ் வந்து கொடுத்துருக்கோம். இன்னும் பிரச்சாரத்தை முழுமையா ஆரம்பிக்கல, ஆனா நம்மள்ட்ட பேசுறவங்களுக்கு வந்து நம்ம வந்து இது சம்பந்தமான நோட்டீஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட வந்து கொடுத்துருக்கோம்.
EVM हटना चाहिए। EVM है जो संविधान के लिए सबसे बड़ा खतरनाक है। वोट का पावर सबसे बहुत बड़ा पावर है। वो पावर को कहीं न कहीं इसे मिसकंफ्यूज करने के लिए EVM लाया गया है। EVM के द्वारा हमारा मत का चोरी होता है, इसलिए EVM हटना चाहिए और बैलेट पेपर से चुनाव होना चाहिए। और आप लोग को भी बहुत बहुत धन्यवाद है इस काम के लिए आप बिहार आए हैं, इसके लिए। और पूरा बिहार के शोषित वंचित आपके साथ है।